Lyca productions Bhaskaran தயாரிப்பில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், அமிதாப் பச்சன், ஃபகத் ஃபாசில், ராணா நடிப்பில் டிஜே ஞானவேல் இயக்கத்தில் வேட்டையன் அக்டோபர் 10 முதல் உலகமெங்கும் உங்கள் அபிமான திரையரங்குகளில். வேட்டையனின் வேட்டைக்கு ரெடியா?
காஷ்மீர், ஹரியானாவில் 10 ஆண்டு கால பாஜக ஆட்சி ஒரு அதிருப்தி, அதனால் காங்கிரஸுக்கு சாதகம் என்று சொன்னாலும் கூட ஜம்மு காஷ்மீரை பொறுத்த வரைக்கும் இந்த 370 சட்டப்பிரிவை சிறப்பு அந்தஸ்தை நீக்கியதுக்கு பிறகு ஒரு யூனியன் பிரதேசமாக ஆக்கப்பட்டதற்கு பிறகு நடைபெறுகின்ற தேர்தல். காங்கிரஸுடைய பிரச்சாரத்திலும் மீண்டும் மாநில அந்தஸ்து கொடுப்போம் அப்படின்னு ராகுல் காந்தியே உத்தரவாதம் கொடுத்துருக்காரு. நீங்கள் மற்ற காங்கிரஸ் தலைவர்கள்லாம் கூட இந்த 370 நீக்கினது தவறு என்றெல்லாம் தொடர்ந்து இங்கே பேசிகிட்டு இருக்கிற ஒரு காலகட்டத்தில் தேர்தல் நடந்திருக்கு. ஆனால் தேர்தலில் ஒரு பெரும்பான்மை ஆதரவு என்பது இல்லாமல் அதிகமாக பார்த்தீங்கன்னா ஒரு இழுபறியாக இருக்குது. தனிப்பெரும் கட்சியாக பாஜக வருவதற்கு கூட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப பாஜகவுடைய மத்திய அரசுடைய நடவடிக்கை இந்த மக்கள் ஏற்றுக்கிட்டாங்கிறத காட்டுதா? அது
முதல்ல ஜம்மு காஷ்மீரை எடுப்போம். விரிவாக ஹரியானாவை பற்றி சகோதரர் பிரியன் பேசியிருக்காரு. ஜம்மு காஷ்மீருக்கு நான் ஒரு 3 மாதங்களுக்கு முன்பாக ஒரு பயணம் சென்றிருந்தேன். அங்கே உங்களுக்கு பாஜக இல்லை, பாஜக எதிர்ப்பு என்பது அங்கே இருக்குது. அதனால் பாஜக என்ன செய்யுதுன்னு சொன்னால், தனக்கு ஒரு கண்ணு போனாலும் எதிரிக்கு 2 கண்ணு போகணுங்கிற அடிப்படையில் யாரையெல்லாம் காஷ்மீரில் தீவிரவாதி தீவிரவாதின்னு சொல்லி அவர்களையெல்லாம் ஜெயிலில் போட்டது, அவர்களுக்கு எதிராக நடந்தவர்களோ அவர்களையெல்லாம் இப்பொழுது தூசி தட்டி எடுத்து, இந்த ஃபைலை தூசி தட்டி எடுக்கிறதுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி எடுத்து அவங்கள காங்கிரஸுக்கும் தேசிய மாநாட்டு கட்சிக்கும் எதிராக நிற்கக்கூடிய ஒரு வாய்ப்பை பாஜக உருவாக்கியிருக்கு. அவங்களுக்கு பின்னால் இருக்குது. இன்றைக்கி தீவிரவாதம் எதிராக பேசக்கூடிய பாஜக இன்னைக்கு தீவிரவாத தன்மை உள்ளவர்கள் என்று அவர்கள் சொன்னவர்களை, நான் சொல்லலை, சொன்னவர்களை இன்னைக்கு கொண்டு போய் நிற்பாட்டி தேசிய மாநாட்டு கட்சியையும் அந்த நம்முடைய காங்கிரஸையும் தோற்கடிக்கிறதுக்கு ஒரு முயற்சி செய்யுது. இது ஒரு புறம்.
ஜனநாயகத்தில் தேர்தல் காலத்துக்கு தானே வந்திருக்காங்க.
அது தப்பு இல்லை. நான் சொல்கிறேன் உங்களுக்கு என்ன நடக்க போகுதுங்கிறத நான் சொல்லணும் இல்லையா? மஹபூபா முஃப்தி கட்சியை பொறுத்தவரை கடந்த காலத்தில் பாஜக கூட்டணி வச்சு பாஜகவை ஆள வச்சதன் விளைவு அவங்களுக்கு இன்னும் எதிரான ஒரு சூழல் பார்லிமெண்ட் தேர்தலில் நம்ம பார்த்தோம். நான் நேராக போய் அவங்களுடைய தொகுதிக்கு கூட நான் போயிருந்தேன். நான் தேர்தலுக்காக போகல. இப்போ விசாரிக்கும் போது சொன்ன விஷயம், மஹபூபா முஃப்திக்கு மேலே இருந்த ஒரு மதிப்பு கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. அவங்க எங்கள் இந்தியா கூட்டணியில் தான் இருக்காங்க, அதில் மாற்று கருத்து இல்லை. நாளைக்கு ஒரு சூழல் வந்தால் ஏற்கனவே அடிபட்டவங்க அவங்க, பாஜகவுடைய அந்த நரித்தனத்துக்கால் அடிபட்டவர்கள், அதனால அவங்க கொஞ்சம் தெளிவாக இருப்பாங்க. அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய பழைய அளவுக்கு கிடைக்காது, குறைஞ்ச இடங்களில் கொஞ்சம் சீட்டு கிடைச்சாலும் அது காங்கிரஸ் கூட்டணி ஆதரிக்கும். இது ஒரு பக்கம். இப்போ ஜம்முவை பொறுத்தவரை பிரியன் அழகாக சொன்னார், காங்கிரஸ் அதிகமாக இடத்தை பெற்றால் அங்கே பாஜகவுக்கு ஒரு பின்னடைவு. ஜம்முவை பொறுத்தவரை அங்கே எதிர்பார்த்த அளவு மக்கள் பாஜகவுக்கு வாக்களிக்க மாட்டார்கள். ஒன்று, வேலை இல்லாமல் அங்கே உள்ள சூழ்நிலை.
ஏற்கனவே இந்த பண்டிட்டுகள் விஷயத்தில் வந்து பாஜக ஆட்சியில் தான் இந்த அதிகமான பண்டிட்டுகள் வெளியேறினாங்க. பாஜக ஆதரவு மத்திய ஒன்றிய அரசாங்கம் இருந்துச்சு இல்லையா, அப்போ தான் வெளியேறினாங்கிறத இன்னைக்கு தோலுரித்து காட்டி இருக்கிறது காங்கிரஸ். மூணாவது, இப்போ இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல உங்களுக்கு பாஜக செஞ்ச தப்பு, பாஜக மேலே என்ன கோபம் அப்படின்னு சொன்னால், இந்த காஷ்மீரை வந்து ஒரு மாநிலமாக இருந்ததை என்ன ஆக்கிட்டாங்க அவங்க, ஒரு டெரிட்டரியாக ஆக்கிட்டாங்க, யூனியன் டெரிட்டரியா. இது ஒட்டுமொத்தமாக ஜம்மு காஷ்மீர் ரெண்டு பேருக்குமே கோபம், ரெண்டு மக்களுக்குமே ஒரு கோபம் பாஜக மேலே இருக்குது. அதனால தான் ஜம்முவில் ஏற்கனவே வாங்கின வாக்குகள் அவங்களால பெற முடியல பாஜகவால். இது ஒரு பக்கம். இப்போ
இல்லை, அப்படி கோவம்னு இருந்தால் கருத்து கணிப்புகளில் இப்போ ஹரியானாவில் சொல்லிடுறாங்க, தம்பிங் மெஜாரிட்டியில் வந்துடுறாங்க காங்கிரஸ் கூட்டணி அப்படின்னு. ஆனால் இங்கே அப்படி சொல்ல முடியல. கோவம்னு இருந்தால் ஒரு 10 இடம் கூட வரக்கூடாதுல்ல. ஆனால் ஆட்சியே பிடிக்கலாம், இழுபறியாக இருக்கும், மாறலாங்கிற இடத்துக்கு கடும் போட்டியை கொடுக்குறாங்கல்ல.
இல்லை, அது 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 அதுதான் நான் இப்போ சொல்ல போகிறது. தேர்தல் கருத்து கணிப்புகளை நான் வந்து முழுமையாக ஏற்றுக்கொள்ள முடியாது. காங்கிரஸ் வெற்றி பெறுதுன்னு சொல்கிறத கூட நாளைக்கு தேர்தல் கமிஷன் அவங்களுக்கு ஆதரவாக இருக்குது. நேற்று கூட பல இடங்களில் தேர்தல் பெட்டி, திரும்ப சொல்கிறேன், தேர்தல் பெட்டிகளை பாஜகவினர் எடுத்து போனது பிரேக்கிங் நியூஸ்லேயே வந்துச்சு.
இப்போ ஹரியானாவில் இல்லை, காஷ்மீரில் இருக்கா?
நேற்று மாலையில் நடந்த சம்பவத்தை நான் சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த பாஜகவுக்கு வந்து பல்வேறு வகையிலும் தேர்தல் கமிஷன் ஆதரவு இருக்குங்கிறது நமக்கு தெரியும். அதனால எதுவும் நடக்கலாம், அதுக்கு சொல்ல வர்றேன் நான். இப்போ நீங்கள் ஜம்முக்கு காஷ்மீருக்கு
இல்லை, அந்த ஆதரவோடு இருக்கிற அந்த தேர்தலில் தான் ஹரியானாவில் ஆட்சியை பிடிக்கும்னு சொல்கிறாங்க காங்கிரஸ்.
அதை கூட நான் வந்து பிடிக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது, எல்லா கருத்து கணிப்புகளும் சொல்லுது, நான் இல்லைங்கள. இன்னும் சொல்ல போனால் ரிபப்ளிக் கருத்து கணிப்பு ரொம்ப அதிகமாக பாஜகவுக்கு
60 இடங்களுக்கு மேலே
கண்மூடி ஆதரிக்கக்கூடிய ரிப்பப்ளிக் வந்து அந்த அளவுக்கு சொல்லுது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ பிரச்சனை என்னன்னு சொன்னால், இன்னைக்கு ஹரியானாவை பொறுத்தவரை கடந்த முறை 45 இடம் பெற வேண்டிய பாஜக 40 இடம் தான் பெற்றுச்சு. வழக்கம் போல பாஜக பல கட்சிகளை எப்படி மெஹ்பூபா முஃப்தியை கூட்டணி வச்சு அந்த கட்சியை காணாமல் ஒன்றுமில்லாமல் ஆக்கியதோ, அதே மாதிரி இந்திய லோக் தளத்தோட கூட்டணி வச்சு அந்த இந்திய லோக் தளத்தை இன்னைக்கு 3வது 4வது கட்சியாக மாற்றிருச்சு. அதே மாதிரி இந்த மக்கள் ஜனநாயக கட்சிங்கிற கட்சி இருக்கு இல்லையா, அவங்கள்ட்ட 10 இடம் இருந்துச்சு. அவங்க உள்ளபடியே காங்கிரஸோட இணைந்திருந்தால் பாஜக
ஹரியானா சொல்கிறீங்களா? ஜனநாயக ஜனதா கட்சி துஷ்யந்த்.
ஜனதா கட்சி அது மக்கள்னு வருது இல்லையா, அதான் ஜனநாயகம்னா மக்கள் இதுதான். அப்போ இந்த கட்சி இருக்கு இல்லையா, அது கடந்த முறை இருந்திருந்தால் இவ்வளோ பெரிய பலவீனம் அதுக்கு ஏற்பட்டிருக்காது.
சரி,
எந்த அளவுக்கு பலவீனப்பட்டுச்சுன்னா இந்திய லோக் தளத்துக்கு அடுத்த இடத்துக்கு வந்துருச்சு. கடந்த முறை INLDயை விட அதிகமான இடங்களை பெற்றது. அப்போ பாஜகவோட கூட்டு சேர்ந்தா அவங்க காணா போயிடுவாங்க அல்லது வீணா போயிடுவாங்கங்கிறது தொடர்ந்து நமக்கு பல ஊர்களை தெரிஞ்சிருச்சு. எங்கெல்லாம் நமக்கு தெரிஞ்சு, மகாராஷ்டிராவில் சிவசேனா அடிபட்டுச்சு, காஷ்மீரில் மெஹபூபா முஃப்தி அடிபட்டாங்க, ஹரியானாவில் லோக்தள் அடிபட்டுச்சு. அதே மாதிரி நிதிஷ்குமாருடைய அந்த செல்வாக்கை வந்து பாஜகவுடைய அலையன்ஸ் குறைச்சிச்சு. இன்னைக்கு ஆட்சியில் இருக்கலாம், அது வேற விஷயம். ஆனால் இப்படி ஒவ்வொரு மாநிலம் பலமான எதிர்கட்சியை பலவீனமாக கட்சியாக மாற்றிருக்கு.
தமிழ்நாட்டில் அதிமுக பலமான எதிர்கட்சியாக தானே இருக்கு.
அதே மாதிரி உங்களுக்கு ஆந்திராவில் ஜெகன்மோகன் அவருக்கு மோடி அவர்களுக்கு ஆதரவு கொடுத்தனால இன்னைக்கு அதுதான் ஆதரவு.
நேரடி ஆதரவு இல்லையே, மசோதாக்களுக்கு மட்டும் தான் ஆதரவு கொடுத்தாரு, கூட்டணி இல்லையே.
ஒரு நாட்டில் எது முக்கியம்? மசோதாவா வந்து நீங்கள் மூலமாகத்தான் ஆட்சியை நடத்த முடியும். இல்லைன்னா அது சாதா சோதாவாக போயிடும். அதனால் மசோதாவுக்கு ஒரு முக்கியத்துவம் உண்டு. கண்ணை மூடிக்கிட்டு அவரும் ஆதரிச்சார், இன்னைக்கு அவர் நிலைமை என்ன? அதே மாதிரி பட்நாய்க்கு ஒரிசாவில் வந்து கண்ணை மூடிட்டு ஆதரிச்சார், இன்னைக்கு அவர் கண்ணை பிடுங்கிட்டாங்க பாஜக.
சரி சரி,
இதெல்லாம் எதுக்கு சொல்ல வரேன்னா, எங்கெல்லாம் பாஜக கட்சியோடு கூட்டணி சேர்ந்தார்களோ அவர்கள் வீணா போனார்கள், ஏன் காணா போனார்கள்னு சொல்றது மட்டுமல்ல. இன்னைக்கு பிரச்சனை என்னன்னு சொன்னால், ஹரியானாவில் இந்த 10 வருஷத்துல அவங்களுக்கு பிரியன் சொன்ன மாதிரி பார்லிமெண்ட் தேர்தலையும் சரி சட்டமன்ற தேர்தலையும் தொடர்ந்து ஒரு பின்னடைவு அவங்க சந்திச்சுட்டு இருக்காங்க. இன்றைக்கு ஹரியானாவை பொறுத்தவரை உங்களுக்கு ஒன்று சொல்ல மறந்துட்டாரு, அந்த விளையாட்டு வீரர்கள் அந்த ஊரில் தான் அதிகம், அதுவும் மல்யுத்த வீராங்கனைகள். அந்த நிறைய எல்லா விஷயமும் பிரியன் அழகாக சொன்னார். இந்த மல்யுத்த வீராங்கனைகள் விஷயத்தில் இன்னைக்கு காங்கிரஸ் அதுக்கு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு காங்கிரஸ் அவர்களையும் களத்தில் இறக்கியிருக்கு,
வினேஷ் வேட்பாளராக இருக்காங்க.
வேட்பாளராக இறக்கியிருக்கு.
இந்தியனுடைய முன்னாள் கிரிக்கெட் கேப்டன் வீரேந்தர் சேவாக்கும் ஒரு காங்கிரஸ் வேட்பாளரை ஆதரிச்சிருக்கார், ஒருத்தரை ஆதரித்து ஓட்டு கேட்டார்.
ஆம், உண்மை உண்மை. விவசாயிகள் போராட்டமும் விவசாயிகளும் அவங்களுக்கு எதிராக இருக்காங்க, அது ஒரு பக்கம். இன்னொன்று, ஜாட்டுகளுடைய ஆதரவு பிரியன் சொன்ன மாதிரி அது பிரிஞ்சு போகக்கூடிய ஒரு சூழல். ஏன்னா யார் யார் ஜாட்டு, ஐஎன்எல்டியும் ஜாட்டு, அந்த ஜனதா கட்சியும் ஜாட்டு. அப்போ அவங்களுக்கு ஏற்கனவே ஜாட்டுடைய ஓட்டு கிடைக்காதனால தான் அவங்க வந்து அவங்க நிலை நாட்ட முடியல அவங்க ஆட்சியை.
பேசலாம்.
அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல அதனால் ஹரியானாவை பொறுத்தவரை காங்கிரஸ் ஆட்சிக்கு வருவது பிரகாசமாக இருந்தாலும்
முதல் கட்ட பார்வையாக நம்ம தொடர்ந்து அடுத்து பேசலாம். சரி, திரு சூசை.